யால தேசிய பூங்கா இது வனவிலங்குகளின் சொர்க்கம். இலங்கையின் தென்கிழக்கில் அமைந்துள்ள யால தேசிய பூங்கா பரந்து விரிந்த சமவெளிகள், கடற்கரைகள் மற்றும் உவர்ப்பு நீர் ஏரிகள் ஆகியவற்றைக் கொண்ட அழகான இயற்கை அழகை தன்னுள் கொண்டுள்ளது. இது இலங்கையின் மிகவும் பிரபலமான தேசிய பூங்காக்களில் ஒன்றாகும். யால யானைகள், சிறுத்தைகள், நீர்யானைகள், மான்கள் மற்றும் பல்வேறு வகையான பறவைகள் உள்ளிட்ட வனவிலங்குகளின் புகலிடமாகும். பறவைகள். பல்வேறு வகையான பறவைகளை காண விரும்புவோருக்கு யால ஒரு சொர்க்கம். நீர்க்கோழி, கழுகு மற்றும் பல வகையான பறவைகளை இங்கு காணலாம். யால கடற்கரைகள் கடல்வாழ் உயிரினங்களை பார்வையிடவும் கடற்கரையில் நடக்கவும் ஏற்ற இடமாகும். யாழில் செய்யக்கூடியவை. ஜீப் சஃபாரி. பூங்காவின் பல்வேறு பகுதிகளை ஆராய்வதற்கு ஜீப் சஃபாரி சிறந்த வழி. பறவைகள் பார்க்கும் பயணம். பறவை கண்காணிப்பாளர்களுக்கு யால ஒரு சொர்க்கம். கடற்கரை நடைகள். கடற்கரையில் நடந்து அமைதியான சூழலை அனுபவிக்கலாம். கம்பி வளைவு பாலம். பூங்காவில் உள்ள கம்பி வளைவு பாலம் மூலம் ஆற்றின் மறுபுறம் சென்று பார்க்கலாம். பார்வையிட சிறந்த நேரம் ஜூன் முதல் செப்டம்பர். இந்த காலகட்டத்தில் வறண்ட காலநிலை இருப்பதால் விலங்குகளை எளிதாக காணலாம். முக்கிய குறிப்புகள். வழிகாட்டி. பூங்காவிற்குள் செல்ல வழிகாட்டி கட்டாயம். தேசிய பூங்கா நுழைவு கட்டணம். நுழைவு கட்டணம் செலுத்த வேண்டும். காலணிகள். நல்ல காலணிகள் அணிந்து செல்லவும். கேமரா. வனவிலங்குகளின் அழகை படம் பிடிக்க கேமரா கொண்டு செல்லவும். யால தேசிய பூங்கா இயற்கையின் அழகையும் வனவிலங்குகளின் பன்முகத்தன்மையையும் ஒருங்கே கொண்ட ஒரு அற்புதமான இடம். இது இலங்கைக்கு வருபவர்கள் தவறவிடக்கூடாத இடங்களில் ஒன்றாகும். உங்களுக்கு வேறு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கேளுங்கள். மேலும் இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.